நீதிக்கான பிரச்சாரத்தை பொது மக்கள் நலக்கட்சியின் மாவட்ட பொருளாளர் துவக்கி வைத்தார். திருச்சி மாவட்ட திருவெறும்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழக்குறிச்சி கிராமத்தில உள்ள பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க மங்கம்மா மண்டபத்தை இடித்ததை கண்டித்து நீதி கேட்டு போராடிய சாமானிய மக்கள் நலக்கட்சி மாவட்ட பொருளாளர் எல் ஜோசப், ராஜ்குமார், முத்துராமன் மற்றும் கிராமத்தலைவர் தேவராஜ் ஆகியோர் மீது ஊடகங்களில் பொய் செய்தியாகவும் அவதூறாகவும் பரப்பி பொது வாழ்வில் களங்கம் ஏற்படுத்திய பெர்னாட் ஜாக்கப் ஆகிய இருவரை கைது செய்ய வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆறு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் நேரிடையாக ஊர் பொதுமக்களுடன் மற்றும் தோழமை கட்சிகளுடன் இணைந்து புகார் கொடுத்தும் இன்று வரை எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இன்று மூன்று ஒன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு புதன்கிழமை அன்று காலை காலை பதினொரு மணி மணிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில காத்திருப்பு போராட்டம் மேற்கொள்ளவதாக இருந்தார்கள். அவர்களின் கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரிகளிடம் மேற்படி எடுத்துரைத்ததால் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியளித்த காரணத்தால் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி மாவட்ட திருவெறும்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழக்குறிச்சி கிராமத்தில உள்ள பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க மங்கம்மா மண்டபத்தை இடித்ததை கண்டித்து நீதி கேட்டு போராடிய சாமானிய மக்கள் நலக்கட்சி மாவட்ட பொருளாளர் எல் ஜோசப், ராஜ்குமார், முத்துராமன் மற்றும் கிராமத்தலைவர் தேவராஜ் ஆகியோர் மீது ஊடகங்களில் பொய் செய்தியாகவும் அவதூறாகவும் பரப்பி பொது வாழ்வில் களங்கம் ஏற்படுத்திய பெர்னாட் ஜாக்கப் ஆகிய இருவரை கைது செய்ய வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆறு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் நேரிடையாக ஊர் பொதுமக்களுடன் மற்றும் தோழமை கட்சிகளுடன் இணைந்து புகார் கொடுத்தும் இன்று வரை எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இன்று மூன்று ஒன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு புதன்கிழமை அன்று காலை காலை பதினொரு மணி மணிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில காத்திருப்பு போராட்டம் மேற்கொள்ளவதாக இருந்தார்கள். அவர்களின் கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரிகளிடம் மேற்படி எடுத்துரைத்ததால் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற உறுதியளித்த காரணத்தால் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது.
இந்நிகழ்வில் திருச்சி மாவட்ட திருவெறும்பூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழக்குறிச்சி கிராமத்தில உள்ள பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க மங்கம்மா மண்டபத்தை இடித்ததை கண்டித்து நீதி கேட்டு போராடிய சாமானிய மக்கள் நலக்கட்சி மாவட்ட பொருளாளர் எல் ஜோசப் ராஜ்குமார், முத்துராமன் மற்றும் கிராமத்தலைவர் தேவராஜ் ஆகியோர் மீது ஊடகங்களில் பொய் செய்தியாகவும் அவதூறாகவும் பரப்பி பொது வாழ்வில் களங்கம் ஏற்படுத்திய பெர்னாட் ஜாக்கப் ஆகிய இருவரை கைது செய்ய வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆறு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் நேரிடையாக ஊர் பொதுமக்களுடன் மற்றும் தோழமை கட்சிகளுடன் இணைந்து புகார் கொடுத்தோம். இன்று வரை எந்தவித நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து இன்று மூன்று ஒன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு புதன்கிழமை அன்று காலை காலை பதினோரு மணி மணிக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் மேற்கொள்ளவதாக இருந்தார்கள். அவர்களின் கோரிக்கைகளை காவல்துறை அதிகாரிகளிடம் மேற்படி எடுத்துரைத்ததால் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்த காரணத்தால் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக கைவிடப்பட்டது. இந்நிகழ்வில் திருச்சி திருவெறும்பூர் கீழ்கல்கண்டார் கோட்டை கீழக்குறிச்சி திருச்சி சாமானிய மக்கள் நலக்கட்சி மாவட்ட பொருளாளர் எல் ஜோசப் தலைமையில் திருவரம்பூர் ஒன்றிய செயலாளர் எஸ் ஜோசப் ராஜ், புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி R S P and U T U C கிழக்கு மாவட்ட செயலாளர் எம் சைனி, நிறுவனர் சர்க்குரு சமூக கல்வி வளர்ச்சி அறக்கட்டளை எம் வி தனபால், நிறுவனர் நாம் திராவிட முன்னேற்றக் கழகம் தோழர் முபாரக், நிறுவனர் கிறிஸ்துவ அருந்ததியினர் விழிப்புணர்வு இயக்கம் தோழர் சவரிமுத்து, சமூக ஆர்வலர் தோழர் சிட்டிசன் காமராஜ், திருச்சி மாவட்ட பொதுச் செயலாளர் மக்கள் சமூக பாதுகாப்பு சங்கம் ஜி ராஜ்குமார், தமிழ் புலிகள் கட்சி திருச்சி மத்திய மாவட்ட செயலாளர் தோழர் ரமணா, திருச்சி சாமானிய மக்கள் நலக்கட்சி டி கோகிலா, நிறுவனர் ரெட் பிளாக் கட்சி தோழர் ராமலிங்கம், சமூக ஆர்வலர் தோழர் கஸ்பர், இயற்கை ஆர்வலர் சங்கம் ஒருங்கிணைப்பாளர் என் முத்துராமன், கிராம நிர்வாகிகள் ஆர் தேவராஜ், கிராமத் தலைவர் A Veeramani, A Palaniyandi, V Rajiv Gandhi, M Kumar, P Karthik, T Bharathidasan, M Chandru, A V Sakunthala, A Gunasekar, K Parthasarathy, A Muruganandam, C Ravichandran, S Thavasi, G Vijayakumar, Chandrakumar மற்றும் ஊர் பொதுமக்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் காவல் ஆணையர் ஆகியோரிடம் மனு கொடுத்தனர்.
இந்நிகழ்வில் இராணி மங்கம்மாள் மண்டபத்தை போலி ஆவணங்களை தயார் செய்தவர்களையும் அதற்கு உடந்தையாக இருந்த அரசு அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியும் இந்த இடத்தை மீட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்க வேண்டி வலியுறுத்தினார்கள். மேலும் ஒன்று ஒன்பது ஏழு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு அன்று இவர்கள் திருச்சி ஜங்ஷன் இரயில்வே சந்திப்பு எதிரில் உள்ள காதி கிராப்ட் அலுவலகம் முன்பு உண்ணாவிரதம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. திருச்சிராப்பள்ளியில் இருந்து நிருபர் எல் பாபுவின் அறிக்கை.
இரண்டு வீடியோக்கள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போட்டுக்கிட்டே கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது என்ன பிரச்சனைனா, மங்கம்மா சாலையில் கீழக்குறிச்சியில் உள்ள ஒரு மங்கம்மா மண்டபத்தை பற்றி நாங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். அந்த பெட்டிஷன் வந்துட்டு இவங்க தான் அந்த லேண்டு வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த லேண்டில் வந்து எந்த ஒரு அந்த டாக்குமெண்ட்லேயும் மென்ஷனே கிடையாது. இவங்க வந்து கோர்ட்டில் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. அந்த கோர்ட் ஆர்டரில் என்ன போட்டிருக்காங்க, ஒரு வால்டு மட்டும் தான் போட்டிருக்காங்க. மங்கம்மா மண்டபம்னு அதில் மென்ஷன் கிடையாது. அப்போ அந்த மங்கம்மா மண்டபத்தை அவங்க உடைக்கிறாங்க. இதனால நாங்கள் பெட்டிஷன் கொடுக்குறோம். இந்த பெட்டிஷன் வந்து நாங்கள் எஸ்பி அங்கேயும் கொடுத்துருக்கிறோம். அந்த பெட்டிஷன் எஸ்பி அங்கே கொடுத்தோம். இவங்க அங்கே நாங்கள் கொடுத்துட்டு வெளியே வரோம். இவங்க ஒரு ஒரு வீடியோ பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. எங்களை எல்லாத்தையுமே அவதூறா, அதாவது பொதுமக்களையும் சரி கிராம மக்களையும் சரி, நாங்கள் எங்கள் கட்சி சார்பாகவும் சரி, இவர் ஒரு பதவியில் இருக்கிறாங்க, ஒரு கட்சியில் ஒரு பதவியில் இருக்கிறாங்க, சாமானிய மக்கள் கட்சியிலன்னு சொல்லி எல்லாம் ஜோசப் அவங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே பணம் வாங்கிட்டு தான் இது மாதிரி செய்கிறோம். அதே போல் ஊர் மக்களும் அதுதான் இதாக்குறாங்க. அவங்க வீட்டில் போய் மிரட்டினாங்க. நிறைய இது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அது வந்து எஸ்பி அங்கே வந்து நாங்கள் ஒரு பத்தொன்பதாம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து அது ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வீடியோ பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. அதுவும் பெர்னாண்டஸ்ன்னு சொல்கிறவங்களும் அவங்க கூட்டாளிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு இன்னொரு அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இது இந்த கண்டித்து வந்து இன்னைக்கு வந்து காத்திருப்பு போராட்டம் ஒன்று வைக்கலாம் எஸ்பி அலுவலகத்துக்கு முன் முன்புன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் வந்து கிராமத்தில் உள்ள கீழக்குறிச்சியில் உள்ள கிராமத்து மக்களும் அண்ணா நகரில் உள்ள மக்களும் சாமானிய மக்கள் சார்பாகவும் அழைத்து வந்துட்டு பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து அமைப்புகள் சார்பாகவும் நாங்கள் இன்னைக்கு ஒரு காத்திருப்பு போராட்டம் வைக்கலாம்னு சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருந்தோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து அந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் ஒத்தி வச்சிருக்கிறோம், தள்ளி வச்சிருக்கிறோம். மேலதிகாரிகள்லாம் வந்து பேசினதுக்கு காரணத்தால் நாங்கள் வந்துட்டு அது வந்து ஒத்தி ஒத்தி வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து உட உடனடியாக காவல்துறையில் இருக்கிற அதிகாரிகளும் சரி உடனே நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மறுபடியும் எங்கள்கிட்ட வந்து காத்திருப்பு போராட்டங்களும் அதே போல் உண்ணாவிரதங்களும் நிறைய வந்து போராட்டங்கள் கை எடுத்து கையில் எடுத்துக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு சாமானிய மக்கள் கட்சி கட்சி சார்பாக கிழக்கு மாவட்ட செயலாளர் ஷைன்.
ஐயா வணக்கம். திருச்சி மாவட்டம் டிஎஸ்பி எஸ்பி ஆஃபீஸில் வந்து நாங்கள் வந்து காத்திருப்பு வச்சுருந்தோம். திருவெறும்பூர் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி ரெண்டு பேரும் வந்தாங்க. நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், இந்த இமானுவேலு, ஜாக்கப்பு, பெர்னார்ட் மூணு பேர்த்து பேர்லையும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது அடிப்படையில் நாங்கள் தற்காலிகமாக இந்த காத்திருப்பை ஒத்தி வச்சிருக்கோம். விரைவில் நடவடிக்கை எடுக்கிறோம் உறுதி உறுதி கொடுத்துருக்காங்க. இந்த சம்பந்தமாக நாங்கள் இப்போ தற்காலிகமாக நிறுத்தி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து மீண்டும் உங்கள் நடவடிக்கை எடுக்கலை, இந்த எங்களை அவதூறாக போட்ட வீடியோ வந்து அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா மீண்டும் தொடரும் தொடரும் தொடரும். சாமானிய மக்கள் நல கட்சி எல் ஜோசப், கீழக்குறிச்சி கிராமம், அண்ணா நகரை சேர்ந்த பொதுமக்கள், கிழக்குறிச்சியை சேர்ந்த பொதுமக்கள் எல்லாத்துக்கும் கட்டுப்பட்ட இடம் அது. இது யாருக்கு அனைத்து மத க அனைத்து கட்சிக்கும் உரிமை எல்லாரோட இதோட வேண்டுகோட வேண்டிக் கொள்கிறேன். எல் ஜோசப் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்கன்னா
அவதூறு செய்தி சார்.
அவதூறு படுத்திய நபர்கள் யார்?
பெர்னாண்டஸ், ஜாக்கப், இமானுவேல் பிச்சை, இந்த மூணு நண்பர்கள் தான் இந்த அவதூறு போட்டு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க.
அவங்க எதுவும் அரசியல் சார்ந்து இருக்காங்களா?
அதெல்லாம் எந்த அரசியலும் கிடையாதுங்கய்யா. அப்போ எப்போ சொல்லிக்குவாங்க, நான் அந்த கட்சி, நான் டிஎம்கேம்பாங்க, அப்புறம் ஏடிஎம்கேம்பாங்க. எந்த கட்சியிலும் அவங்கெல்லாம் நிரந்தரம் கிடையாதுங்கய்யா. இந்த இட க இடத்த உரிமைக்காரர் கிடையாது. இவங்க வந்து அடியாள் தான். இவங்க வந்து ஒரிஜினல் அடியாள், மீடியேட்டர் தான். இவங்களோட வேலையை அந்த நிலத்தை வந்து மோசடி பண்ணி வாங்குற கும்பல் தான் அது.
அந்த ஓனர் இது வரைக்கும் வரல.
அது இன்ன வரைக்கும் அந்த ஓனர் இன்ன வரைக்கும் கண்ணங்கிறார் வரல. கேட்டால் பெர்னாட் நான் மேனேஜருங்கிறார். மேனேஜருங்கிறதுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் இருக்குங்கிறது தெரியல. அது பர்மிஷன் வாங்கியிருக்காரா, அந்த நிறுவனம் எங்கே நடக்குது என்னங்கிறது அது வந்து கண்ணன் தான் முடிவு பண்ணணும். இது கண்டிப்பாக அவங்களாம் அவதூறு வழக்கு போ போட்டு அவங்க வந்து அங்கே எஃப்ஐஆர் பண்ணி ரிமாண்ட் பண்ணணும். இல்லாட்டி நாங்கள் விட மாட்டோம்.
செவருன்னு
மீண்டும் நடக்கும், மீண்டும் நடக்கும்.
செவருன்னு சொல்கிறாங்க. ராணி மங்கம்மாள் மண்டபம் சத்திரம், அதை விட மாட்டான், அதை மீட்டெடுக்காமல் விட மாட்டான்.
அதை தெளிவாக சொல்கிறேன்.
அதனால மீட்டு கொடுங்க. நாங்கள் அனைவரும் சேர்ந்து அனைத்து அனைத்து கட்சி சார்பாகவும் இந்த போராட்டம் தொடரும்.
கோர்ட் ஆர்டரே தப்பாக வாங்கியிருக்காங்க.
இது இன்னும் மிகப்பெரிய போராட்டமாக இருக்கும். நடவடிக்கை எடுக்கலைன்னா தொடரும்.
சார் இன்னொன்று சார், இது வந்து அரசுக்கு சொந்தமான இடம். அதனால் அரசு செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் எங்கள் கிராம மக்களும் மற்ற பக்கத்தில் உள்ள கிராம மக்களும் சேர்ந்து அரசுக்கு கிடைக்கணுங்கிற போராடிக்கிட்டு இருக்கோம்.
பொதுமக்களாக
அப்படி கிடைக்கல அப்படின்னாக்கா விபரீதமாக செய்வோம்.
தர்ணா போராட்டம் நல்லா.
நன்றி. ஆ எல்லாரும் பேசுகிறேன்.
வண்டியில் ஏறி இருக்கான்.